ஒரு சிறிய நகரத்தின் நடுவே கடைவீதி முழுதும் பரபரப்புடன் காணப்பட்டது. தேநீர் கடையில் பேச்சு சத்தம் அதிகமாக ஒலித்தது. பேக்கரியில் சூடான பன்கள் மதியத்துக்கு முன்பே விற்று தீர்ந்தன. தின்பண்டக் கடையில் பக்கோராக்கள் சலசலவென பொரிப்பு சத்தம் ஒலித்துக் கொண்டிருந்தன. மற்றும் முடிதிருத்தும் நாற்காலி கூட நேரம் கடந்தும் நிறைந்தே இருந்தது. ஆனால் இவற்றுக்கு நடுவே ஒரு கடை மட்டும் அமைதியாக இருந்தது. அது டேவிட்டின் மசாலா கடை. சில நாட்கள் கடந்து செல்ல வயதான யாத்ரீகர்கள் கையில் ஜெபமாலைகளுடன் கடையை கடந்து சென்றார்கள். அவர்களுக்கு தேவையான மஞ்சள், சீரகம் அல்லது மிளகு வாங்க ஒருவர் கூட டேவிட்டின் கடை முன்னே நிற்கவில்லை. டேவிட்டின் கடன்கள் பெருகி வந்தன. வங்கியிலிருந்து அழைப்புகள் வரத் தொடங்கிவிட்டன. கடனடைக்க ஒரு மாலை டேவிட் தனது தூசடைந்த அலமாரிகளைப் பார்த்து முணுமுணுத்தான். அடுத்த வாரம் நான் இந்த கடையை மூட வேண்டியிருக்கும். ஒருவேளை நான் வெற்றி பெறுவதற்காக பிறக்கவில்லையோ என்னமோ? டேவிட் பரபரப்பான கடைவீதியை பார்த்தார். மற்ற கடைகளில் கணிசமான வியாபாரம் நிறைந்தது இயங்கிக் கொண்டிருந்தது. ஆனால் அவரது கடை மட்டும் வெறிச்சோடி இருந்தது. டேவிட் அமைதியாக அமர்ந்திருந்தார். தனது கடையை காப்பாற்ற ஏதேனும் வழி உள்ளதா என யோசித்தார். டேவிட் இன்னும் உணராதது இந்த வயதான யாத்ரீகர்களுக்குள் மறைந்திருந்த போராட்டம்தான். அது அவர்கள் இரண்டு அல்லது மூன்று நாட்களுக்கு மட்டுமே வருவார்கள். எளிதான பைகளைக் கொண்டு செல்வார்கள். அவர்கள் தங்களது விடுதி சமையலறைகளில் சமைக்க விரும்புவார்கள். ஆனால் பிரச்சினை இதுதான். அரை கிலோ மஞ்சள் அல்லது ஒரு முழு பை மிளகு மர் மசாலாக்களை அதிக அளவு வாங்கி குறுகிய காலம் தங்குவதற்கு யாரும் விரும்பவில்லை. அது மட்டுமல்ல, பயணத்திற்கு கனமானதாகவும் மற்றும் அதில் பெரும்பகுதி வீணாகிவிடுகிறது. எனவே அவர்கள் டேவிட்டின் கடையை கடந்து சென்றார்கள். சிறியதாக, எளிமையாக ஏதோ ஒன்றை அவர்கள் விரும்பிக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு நாள் மாலை டேவிட் வெளியே அமர்ந்திருந்த போது ஒரு இனிப்பு விற்பவர் குழந்தைகளுக்கு பத்து ரூபாய்க்கு மிட்டாய் விநியோகிப்பதைக் கவனித்தார். உடனே அவரது மனதில் முடிச்சுகள் இணைந்தன. இனிப்புகள் டைனி பாக்கெட்டில் பத்து ரூபாய்க்கு விற்க முடியும் என்றால் மசாலாக்கள் மட்டும் ஏன் விற்கக்கூடாது? ஒருவேளை சமையலுக்கு மட்டும் போதுமான அளவு ஏன் இருக்கக்கூடாது? அடுத்த நாள் காலை டேவிட் புதிதாக ஒன்றை முயற்சித்தார். மசாலா கலவைகள் இல்லை. ஆடம்பரமான தூள்கள் இல்லை. வயதான யாத்ரீகர்களுக்கு உண்மையாகவே என்ன தேவையோ அது மட்டும். மஞ்சள் பரிசுத்தத்திற்கும் குணப்படுத்துவதற்கும், சீரகம் செரிமானத்திற்கு, மிளகு அவர்களது பலவீனமான உடலுக்கு மென்மையான வெப்பம், ஒரு சிட்டிகை பெருங்காயம். அவர்களது வயிற்றை இலகுவாக்க அவர் அவற்றை சிறிய சாஷேக்களில் அளந்து கொடுத்தார். ஒரு நாள் சமையலுக்கு போதுமான அளவு. முன்புறத்தில் அவர் எழுதினார், யாத்ரீகரின் பை, தூய மசாலாக்கள், பத்து ரூபாய். மற்ற வணிகர்கள் சிரித்தார்கள். இத்தனை சிறிய பைகளை யார் வாங்குவார்கள்? உண்மையான வியாபாரிகள் கிலோ கணக்கில் அல்லவா விற்பார்கள்? ஆனால் டேவிட் ஒரு கூடை சாஷேக்களை அவரது கடைக்கு வெளியே வைத்தார். யாத்ரீகர்கள் பார்த்து கொண்டே கடந்து சென்றார்கள். அந்த நாள் மாலை ஒரு வயதான யாத்ரீகர் கடையை பார்த்தார். பார்த்து, இது சரியானதாக இருக்கும். இன்றிரவு ரசத்திற்கு மட்டும் போதும். இது வீணாகாது. சுமையும் இல்லை. நான் மூன்று வாங்கப் போகிறேன் என்றார். அந்த நிமிடத்தில் டேவிட் புரிந்து கொண்டார். ஒவ்வொரு பிரச்சனையும் ஒரு வணிக வாய்ப்பை மறைத்து வைத்திருக்கிறது என்பதை உணர்ந்தார். அவர் அவர்களது பிரச்சினைக்கு தீர்வை கண்டுபிடித்திருந்தார். விரைவில் மேலும் பல யாத்ரீகர்கள் அந்த பைகளை வாங்கினார்கள். விடுதி உரிமையாளர்கள் அவற்றை பரிந்துரைக்கத் தொடங்கினார்கள். நகரத்தில் இருக்கும் இல்லத்தரசிகளும் அவற்றை பயன்படுத்த வசதியாக இருப்பதைக் கண்டனர். சில வாரங்கள் ஓடின. டேவிட்டின் சாஷேக்கள் தினமும் விற்று தீர்ந்தன. சில மாதங்களில் அவர் தனது கடன்களை தீர்த்தார் மற்றும் உதவியாளர்களை நியமித்தார். ஆண்டுகள் செல்லச் செல்ல அவரது வெற்றிகள் தொடர்ந்தது. அவர் மற்ற யாத்ரீக நகரங்களிலும் கிளைகளை திறந்தார். அப்பகுதி முழுவதிலும் உள்ள பயணிகளுக்கு சேவையாற்றினார். பின்னர் அவரது மகன் அதே பயணிகள் நலம் காக்க யாத்ரீகரின் பையை பெருமையுடன் ஆன்லைனில் பட்டியலிட்டார். இதனால் தொலைவில் உள்ள யாத்ரீகர்களும் தங்களது கோயில் பயணங்களில் இந்த சுவைமிகுந்த மசாலாக்களை மீண்டும் பெற ஆன்லைனில் வாங்கினார்கள். நண்பர்களே, டேவிட்டின் வெற்றி முற்றிலும் புதிய ஒன்றை கண்டுபிடிப்பது பற்றி இல்லை. அவரது வெற்றி ஒரு எளிய கவனிப்பிலிருந்து வந்தது. அவர் ஒரு இனிப்பு விற்பவர் குழந்தைகளுக்கு பத்து ரூபாய் மிட்டாய்களை விநியோகிப்பதைக் கண்டார். மற்றும் அந்த முடிச்சுகளை இணைப்பதன் மூலம் யாத்ரீகர்களின் பிரச்சனையை எப்படி தீர்ப்பது என்று அவர் உணர்ந்தார். யாத்ரீகர்களுக்கு ஒரு பிரச்சினை இருந்தது. அதிக மசாலாக்கள், அதிக வீண். டேவிட் அவர்களுக்கு விடையைக் கொடுத்தார். சிறிய பைக்கள், தூய மற்றும் எளிமையானவை. ஒவ்வொரு பிரச்சனையிலும் ஒரு வணிக வாய்ப்பு உள்ளது என்பதை அவர் நிரூபித்தார். மற்றும் சில சமயங்களில் நமக்கு சுற்றியுள்ள அன்றாட விஷயங்களை கவனிப்பதிலிருந்து உத்வேகம் வருகிறது.
எனவே இன்று நான் உங்களைக் கேட்கிறேன், நீங்கள் எந்த பிரச்சனையையும் தீர்க்க முடியும். உங்கள் சிறிய அல்லது துணிச்சலான யோசனை உங்களது பத்து ரூபாய் சாஷேயாகவும் பெரிய வெற்றிக்கான திறவுகோலாக மாறக்கூடும்.